வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். குரு தரிசனம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை இன்று. அன்றொரு நாள் புதுவை நகர் தனிலே கீர்த்தி அடைக்கலம் சேர் ஈஸ்வரன் தர்மராஜா என்ற பெயர் வீதியில் ஓர் சிறிய வீட்டில் ராஜாராமையன் என்ற நாகை பார்ப்பான் முன் தனது பிதா தமிழில் உபநிடத்தை மொழிபெயர்த்து வைத்ததனை திருத்தச் சொல்லி என்றனை வேண்டிக் கொள்ள யான் சென்று ஆங்கண் இருக்கையிலே அங்கு வந்தான் குள்ளச்சாமி. பாரதிக்கு குள்ளச்சாமி என்கிற குருவை தரிசித்த மலரும் நினைவுகளை இந்த கவிதையில் ப பகிர்ந்து கொள்கிறார். அன்னைக்கு ஒரு நாள் இந்த புதுச்சேரியில் மிக மிக பிரபலமான ஈஸ்வர தர்மராஜா என்ற பெயர் கொண்ட ஒரு தெருவில் ஒரு சிறிய இல்லத்தில் ராஜாராம ஐயர் என்ற பெயர் கொண்ட நாகப்பட்டினத்தை சேர்ந்த பிராமணர் ஒருவர் வசித்து வந்தார். இந்த ராஜாராம ஐயர் என்ன செய்கிறார்? பாரதியினுடைய அந்த அறிவு உயர்வை புரிந்து கொண்டதனால், அந்த மேதா விலாசம் இவருக்கு தெரிந்தபடியால் பாரதியை அணுகி, என்னுடைய அப்பா சமஸ்கிருதத்தில் உள்ள உபநிடதங்களையெல்லாம் கரைத்து குடித்து தமிழில் மொழிபெயர்த்து வைத்திருக்கிறார், அதை கொஞ்சம் திருத்தம் பார்த்து கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். பாரதியும் அதற்கு சம்மதித்து அந்த ராஜாராமையர் வீட்டிற்கு சென்று இந்த மொழி திருத்தம் பார்ப்பதற்காக இருந்த பொழுது குள்ளச்சாமி அந்த வீட்டிற்கு வந்து சேர்கிறார். அப்படித்தான் மகாகவி பாரதிக்கு குரு குள்ளச்சாமியின் அறிமுகம் கிட்டுகிறது. அதன் பிறகு இந்த குருவுக்கும் சீடனுக்கும் எப்படி உறவு மலர்ந்தது என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.